மருத்துவத்தில் பதினெட்டு ஆண்டுகள் நானும் ஒரு சாதாரண இயன்முறை மருத்துவனாக இந்த துறையில், ஆனால் இன்று ஒரு சாதனை மனிதனாக. காரணம் உழைப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது மருத்துவமாக இருந்தாலும் சரி, வேறு சில தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்துக்கு வந்து நம்ம மாற வேண்டியிருக்கு. அப்போ சரி ஏதாவது படிப்போம் அப்படின்போது பார்த்தீங்க அப்படின்னா நானும் நிறைய படிப்புகள் படித்தேன். அதாவது மாஸ்டர் டிப்ளமா அக்குபஞ்சர் படித்தேன், பிசியோதெரபி நாலரை வருஷம், M P T ரெண்டு வருஷம் neurology, P G D M T orthopaedic manual physiotherapy. நீங்கள் இப்போ யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, சொடக்கு மாதிரி போடுவாங்க, கழுத்துக்கு சொடக்கு போடுறது, இடுப்புக்கு சொடக்கு போடுறது, இதையும் படித்தேன். அப்போ எல்லாத்தையும் படிச்சுட்டு சரி நமக்கு ரிசல்ட் ஒரு பேஷண்ட்டை வந்து நம்ம பார்க்குறோம்னா ஒரே நாள்லே சரியாகணும், இல்லை குறைந்தபட்சம் ஏழு நாட்களுக்குள் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும். மூணு மாதம் நாலு மாதம் இழுக்கக்கூடாது, உடனே சரி பண்ண முடியுமா, அதற்கான வழி என்ன, தீர்வு கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு சொல்யூஷனை தேடி அலைகிறோம். அப்போ நமக்கு கிடைச்சது தான் நம்ம இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பின்றது. இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பின்றது ஒன்றும் கிடையாது. பிசியோதெரபி மருத்துவர்கள் இதை வந்து ஒரு டூல், அதாவது ஒரு தசையை லூஸ் பண்ணுறதுக்கு நம்ம மயோஃபேஷியல் ரிலீஸ் சொல்லுவோம், அதுக்கு வந்து எட்ஜ் டூல், அது மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் இல்லாமல், அதாவது பிசியோதெரபி மருத்துவர்கள் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறது, இது மாதிரி சிகிச்சை முறைகளை வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்து மருந்து மாத்திரை கொடுக்காம சிகிச்சை அளிக்கக்கூடிய துறை தான் இந்த இயன்முறை மருத்துவம் எனப்படும் பிசியோதெரபி மருத்துவத்துறை. இந்த துறையில் நம்ம சாதிக்கணுன்ற வெறியினால் ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரை நீடிலிங் படிக்க ஆரம்பித்தேன். இந்த ட்ரை நீடிலிங்கில் வந்து திறமையாக, அதுவும் அதில் எவ் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக ஆகணும் அப்படின்ற முயற்சிகளெல்லாம் வந்து பல ஆண்டுகளாக எடுத்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்து அவங்க என்ன ரிசல்ட் சொல்கிறாங்க. கா பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு மருத்துவம் என்பது வந்து வேறு எந்த மருத்துவ தலையீடும் இல்லாமல், அதாவது அலோபதி மாத்திரை மருந்து எதுவுமே எடுத்துக்காமல் நாம் சிகிச்சை அளிக்கும் போது உடனே சரியாயிரணும். அப்போ அது மாதிரி சிகிச்சை முறையாக தான் இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பி இருக்குது. அப்போது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் நான் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் ஜாயிண்ட் பெயினுக்கு பண்ணோம், உடனே ஒரே நாளில் சரியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலிக்கு பண்ணோம், அதுக்கு நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடச்சிச்சு. இதுவரை வந்து ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃப்ரோசன் ஷோல்டர், அதே மாதிரி காமன் ஷோல்டர் பெயின், இது மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் வந்து நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்போ ஜாயிண்ட் பெயின் எதனால் வருது, அதை உடனே சால்வ் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரைமரி ட்ரீட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பி பண்ணுறோம். இதனால நல்ல ரிசல்ட் வருது. இதுக்கப்புறம் ஏதாவது தேவைப்பட்டால் மட்டுமே அவங்களுக்கு வந்து ஐஎஃப்டியோ இல்லை பிசியோதெரபி மொடாலிட்டி ஏதாவது வைக்கிறோம். இல்லைன்னா சில பயிற்சிகள் மூலமாக என்ன பண்ணுறோன்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியாகிற மாதிரி நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழங்கை வலி, iduppu Vali, ஹிப் பெயின், அதே மாதிரி வந்து ஸ்பைன் சம்மந்தப்பட்ட எல்லா வலி, தசை வலி, அதே மாதிரி kaluthu Vali, அதே மாதிரி டெம்பரோ மேண்டிபுலா ஜாயிண்ட் டிஸ்ஃபங்க்ஷனு, ஹெட்டேக், இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சி திறமையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இப்போ எங்ககிட்ட வந்தாவே ஒரு நோய் சரியாகும் அப்படின்ற நிலை அடைஞ்ச பிறகு சரி நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரை நீடிலிங் தெரப்பியில் சரி பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாஸ்டிக் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளிக்கக்கூடிய இந்த ட்ரை நீடிலிங் தெரபி வெரி எஃபெக்டிவான ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரையும் படித்தோம். அதே மாதிரி நம்ம படித்ததை யூஸ் பண்ணோம். அப்போ நம்ம இதில் வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகணுமோ அதற்கேற்ற முயற்சிகள், அதை அதுக்கேற்ற பேஷண்ட் அவங்கள பார்த்து அவங்களுடைய ரிசல்ட்டை எடுத்து இப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணவே ஆரம்பித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பக்கவாதத்திற்கு ஒரே ஒரு ட்ரை நீடிலிங் தெரபி எடுத்தால் போதும், அவங்க எக்ஸசைஸ் பண்ண பண்ண நார்மலாக வந்துடுவாங்க. அதுலேயும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடனே உடனே ரிசல்ட்டு, முழங்கை மடக்க முடியலையா உடனே வந்துடுது. அதே மாதிரி வந்து சுப்பினேஷன் புரனேஷன் பண்ண முடியலையா உடனே சரியாயிருது. காலை மடக்கி நீட்ட முடியலன்னு சொல்லுவாங்க, உடனே சரியாயிருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஸ்ட்ரெயின் சரியாகி ஸ்ட்ரெயிட்டாக அதை மாதிரி சர்க்கம்டக்ஷன் கேட்டு போவாங்க, அதாவது வந்து எமிபிளிஜி கேட்டு, அதெல்லாம் உடனே கரெக்ட் ஆகிட்டு நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் ஸ்டிக்கு கொண்டு வராங்க, உடனே மாறிடுறாங்க. இது எல்லாம் இந்த மேஜிக் ட்ரை நீடிலிங் தெரபி மூலமாக சாத்தியமாயிருக்கு எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக்கில். அப்போ இதை நாம் உள்ளூர் பேஷண்ட்டுக்கு மட்டும் கொண்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா உள்ளூர் பேஷண்ட்டெல்லாம் வந்து எங்கிட்ட பார்த்தவங்க அவங்க வந்து அவங்க தொழிலை பண்ணுறாங்க, அதே மாதிரி டிராக்டர் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க. அதே மாதிரி சில பேர் சாப்பிட முடியாத இருக்கிறவங்க சாப்பிட வைக்கிறோம். அதே மாதிரி அவங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்னா அதை மாற்றுறோம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த எல்லாருமே நல்ல ரிசல்ட் வர ஆரம்பிக்கும் போது இதை இத்தோட நிறுத்திடக்கூடாது. மனவேதனையோட பக்கவாத பேஷண்ட்டு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தமிழக அளவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு சிகிச்சையை கொடுத்துட்டு அவங்க போயிட்டு பிசியோதெரபி எடுக்கலாம், இல்லை நம்ம சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை செய்யலாம். அது மாதிரி ஃபாலோ பண்ணும்போது, அதாவது எந்த பயிற்சிகள் செய்யணும் எந்த பயிற்சிகள் செய்யக்கூடாது அப்படின்றத நாங்கள் பிரித்து, இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா ஸ்டிப் ஆகிடும், இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ் கிடைக்கும். அது மாதிரி எந்த பயிற்சிகள் செஞ்சால் அதிகமான அழுத்தம் ஏற்படுமோ அதை தவிர்க்க வைத்து அதை செய்யாமல் அவங்களுக்கு பண்ணிடுறோம். எந்த பயிற்சி இந்த ட்ரை நீடலிங் பிறகு கொடுத்தா நல்ல ரிசல்ட் வருமோ அதை அவங்களுக்கு டீச் பண்ணி அது அதை வீடியோவாக கொடுத்து, சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஆளே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னா பிசியோதெரபி வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நாள் ட்ரை நீடலிங் சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு சிகிச்சை எடுத்த நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதை நான் வீடியோவாகவும் யூடியூப்பில் நிறையா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அவங்க எல்லாமே நல்ல ரிசல்ட் இருக்குது சார் உங்ககிட்ட வந்த பிறகு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்களுக்கு மேலும் உத்வேகத்தை ஏற்படுத்துது. அதனால நிறைய வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டோம். அப்போது நீங்கள் பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஒரு சிகிச்சை எடுத்தாலே போதும், மிகப்பெரிய ஒரு ரிசல்ட். ஒரு சிலருக்கு வேணால் பிரச்சனையாக இருக்கலாம், ஏன்னா அவங்க மூளையின் பாதிப்பு வேற மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கலாம். நாங்களே அவங்கள்ட்ட வந்து வீடியோ கேட்குறோம், ரிப்போர்ட் கேட்குறோம். உங்களுக்கு பார்க்க முடியாது அந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்னா உங்களுடைய நாங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டு இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாதுன்னே சொல்லிடுறோம். அதே மாதிரி சரி பண்ண முடியும்னா அவங்க ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்களுடைய கை கால் மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு வாங்க ஒரு முறை வாங்க நாங்கள் சரி பண்ணி தரோன்னு சொல்லி வர வச்சு அவங்கள சரி பண்ணுறோம். அப்போ எல்லாத்திலும் தெளிவான முடிவெடுத்து இந்த சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கவாதம் மட்டும் கிடையாது, முழங்கால் moottu Vali இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா முழங்கால் மூட்டு தேய்மானம்னு சொல்லக்கூடிய அந்த முழங்கால் moottu Vali தான். இந்த முழங்கால் moottu Valiயை அது எங்கே பிரச்சனையாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அழகாக அந்த போன் போயிட்டு அந்த தசையில் மாட்டிக்கிறதை எடுத்து அப்படியே நார்மலைஸ் பண்ணி முழங்கால் வலியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் ஒரே சிகிச்சையில் சரி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நாங்கள் சொல்கிற பயிற்சி பண்ணாவே நிரந்தரமாக சரியாகி போயிடுது. மு முழங்கால் moottu Vali பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையா பேரை பாதிச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே இள வயதுலேயே இப்போ முழங்கால் moottu Vali வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் வெயிட்டை தூக்கிக்கிட்டு மாடி படிக்கிட்டு ஏறுறது, டிரைவிங் கார் டிரைவிங் பண்ணுறவங்க, லாரி டிரைவர்ஸு, பஸ் டிரைவர்ஸ், இது உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறதுனால முழங்காலுக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் அவங்க முழங்காலில் பிரச்சனை ஏற்படுது. அதே மாதிரி கீழே அடிபட்டு டக்குன்னு காலை மடக்கிட்டு விழுகிறாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த முழங்கால் பிரச்சனை ஏற்படுது. இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஒரே சிகிச்சையிலேயே அருமையாக எடுத்து கொடுத்துட்றோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்ககிட்ட முழங்கால் வலின்ட்டு இப்போ ஒன்று இருக்குல்ல பார்த்தீங்கன்னா முழங்கால் வலின்னு வர்றவங்க எல்லாரையுமே சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், வயசு வித்தியாசம் இல்லாமல். அப்போ இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை பார்த்தீங்கன்னா முழங்கால் வலிக்கு மிகச்சிறந்த சிகிச்சையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு கழுத்து வலியாக இருக்கலாம், இடுப்பு வலியாக இருக்கலாம், ஸ்பைன் பிரச்சனை நிறைய பேர் சியாட்டிக் கம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பேக் கிக் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூட்டுக்கள் தேய்மானத்தை வரக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ஜவ்வு அழுத்த பிரச்சனை, அதே மாதிரி தசை இறுக்கத்தினால தான் இந்த பிரச்சனை எல்லாமே வருது. இது எல்லாத்தையுமே நாங்கள் தீர ஆராய்ந்து, சில பேர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ எடுத்துக்கிட்டு வருவாங்க, அந்த எம்ஆர்ஐ பார்க்குறோம். ரெட் பிளாக்னு சொல்லுவோம் சிகிச்சையில். இந்த ரெட் பிளாக் அது பக்கவாதமாக இருந்தாலும் சரி, முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, kaluthu Valiயாக இருந்தாலும் சரி, தண்டோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆங்கிள் பெயினாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி முழங்கை வலியாக இருந்தாலும் சரி, அதாவது ரெட் பிளாக்னு பார்ப்போம். அதாவது ரெட் பிளாக்னா கேன்சரஸ் கம்ப்ளைண்ட்டு, இல்லை ஒரு கட்டி இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு டியூமர் இருக்கலாம். அந்த டியூமரே வந்து மேல்கினன்சியா பினைனா, அப்போ கேன்சர் கட்டியா கேன்சர் அல்லாத கட்டியா, இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளவு இருக்குன்றதை பார்க்குறோம். ஏன் அப்படின்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு தான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளித்து சரி பண்ணவே முடியாது. அப்போது அவங்க ஹீமோகுளோபின் லெவலையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இது மாதிரி மருத்துவ மூலமாகவும் அவங்களை ஆராய்ச்சி செய்து உங்களுடைய பிளட் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் அடிக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நூற்றி தொண்ணூறு இருக்கும், இரநூத்தி பத்தெல்லாம் இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் சில சமயம் நல்லா இருக்கு, சில பக்கம் ஒரு பக்கம் கை காலை இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னுவாங்க. இவங்களை கூட கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவங்களை பக்கவாதமே அடிக்காமல் முன்கூட்டியே கண்டறிந்து அவங்கள வந்து சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லி சரி பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களுடைய மிகப்பெரிய சாதனை. ஒரு பக்கவாதம் அடிச்சுட்டா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அந்த ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்படும், அவங்க லைஃபே போயிடும். அதை பக்கவாதம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுன்றது மிகப்பெரிய விஷயம். இந்த பக்கவாத பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பக்கவாத பேஷண்ட்டை வந்து நான் பார்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதனால் இந்த பக்கவாதம் சின்ன அறிகுறி தெரிஞ்சாலுமே அதை கண்டுபிடிச்சிடணும் நாங்கள். அப்போ உங்களுக்கு வாயில் வந்து ஒரு பக்கம் வாய் ஒரு சைடாக இழுத்துக்கிட்டு போகலாம், வாய் குளறல் இருக்கலாம், அதே மாதிரி கண் பார்வையில் வந்து மங்குதல் ஏற்படலாம், விட்டு விட்டு பிளர்டு விஷன் விட்டு விட்டு தெரியலாம். அதே மாதிரி உங்களுடைய கை திடீர்னு செயல்படும், திடீர்னு செயல்படாமல் இருக்கலாம். டீ கிளாஸ் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு டீ கிளாஸ் நழுவி ஓடலாம். அதே மாதிரி நீங்கள் நடக்கும்போது பார்த்தா உங்கள் கால் டக்குன்னு சுழற்றுற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி கால் ஃபங்க்ஷன் குறையலாம். உங்கள் உடம்பு பாதி உடம்பா உங்களுக்கு தெரியலாம். தலைவலி, தீவிர தலைவலி பின்னாடி இருக்கலாம். இதுவரை உணராத ஒரு தலைவலியை நீங்கள் உணரலாம். அப்போ இதெல்லாம் பக்கவாதத்தின் அறிகுறிகள். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு சரியாக செயல்பட்டால் பக்கவாதம் இல்லாமல் நாம் சரியாக முடியும். இது மாதிரி நிறைய பேரை காப்பாற்றிருக்கோம். இது மாதிரி சிம்டம் இருந்தாலும் நீங்கள் உடனே போய் டாக்டர்கிட்ட உங்களுடைய கொலஸ்ட்ரால், சுகர், ப்ரெஷர் இதெல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போ பக்கவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே உடனே அதை சரி பண்ணிடலாம். அந்த இரத்த குழாயில் வந்து உங்களுக்கு வந்து இரத்த திட்டுக்கள் உருவானாலோ இல்லை ப்ளட் ப்ரெஷர் வந்துருச்சு அப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னாலோ, இல்லை கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலோ பிளட்டில் உடனே அதை சரி செய்து பக்கவாதம் வராமல் தடுக்க முடியும். இப்போ வந்த பிறகு என்ன பண்ணுறது? எங்ககிட்ட ஒரு சிகிச்சை வந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை மாறும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தண்டோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து பேஷண்ட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட வர்றவங்க எல்லாமே வாழ்த்திட்டு போகிறாங்க. நீங்களும் இந்த சிகிச்சை முறையில் பயனடைய விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பக்கவாத பேஷண்ட்டாக இருந்தால் உங்களோட வீடியோ அனுப்புங்க. இல்லை வேறு ஸ்பைனல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முழங்கால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்ககிட்ட பேசிட்டு நாங்கள் என்ன கேட்குறோமோ அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க. எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனையை சரி பண்ணி உங்களை மீட்டு தரோம். உங்களுக்காக என்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.